வணக்கம். இந்தியாவுக்கு இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால், சேலஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா demography. இந்தியாவுக்குள்ள ஊடுருவக்கூடிய இல்லீகல் இமிகிரன்ஸ்னால ஏற்படக்கூடிய சவால்கள் ஏராளம். இதை நம்மளுடைய உள்துறை அமைச்சர் amit shah அவர்களே அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அவரு இல்லீகல் இமிகிரன்ஸை வார்ன் பண்ணியிருக்காரு. ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. இது ஹிந்தியில கொடுக்கப்பட்டதுனால ஒன்று தமிழக ஊடகங்கள் ரிப்போர்ட் பண்ணவே இல்லை. அப்படி ரிப்போர்ட் பண்ணாலும் ஒரு சில ஊடகங்கள் அவர் சொன்னதை திருச்சி இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா amit shah அவர்கள் இந்த அளவுக்கு ஓப்பனாகவே இல்லீகல் இமிகிரன்ஸ் இஷ்யூ பத்தி பேசார் என்றால் நிச்சயமாகவே அரசாங்கம், நரேந்திர modi அரசாங்கம் மிக கடுமையான நடவடிக்கையை எடுக்க போறாங்க இந்த சட்டவிரோத ஊடுருவல்காரர்களுக்கு எதிராக என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது.
இந்த தீபாவளிய ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்ஸோட தித்திக்கும் தீபாவளியா தாம் தூம்னு கொண்டாடுங்க.
தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் முன்னெடுக்கும் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் வரும் 16ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மின்ட் மணிக்கூண்டில் நடக்கும் மாநில பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் அலைக்கடலென திரண்டு வாரீர். அட்வொகேட் we Ramesh, மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
ஸோ இப்போ அவர் என்ன பேசிக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். பாயிண்ட் நம்பர் 1, இந்தியாவில் ஹிந்து பாப்புலேஷன் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்கு. முஸ்லீம் பாப்புலேஷன் எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்கு. இதெல்லாம் சொன்னா கான்ட்ரவர்சி ஆகும் என்று தெரிந்துதான் amit shah சொல்லியிருக்காரு. அதோட இதற்கு காரணம் என்ன, ஹிந்து பாப்புலேஷன் குறைவதற்கும் முஸ்லிம் பாப்புலேஷன் ஏறுவதற்கும் காரணம் என்னவென்றால் இன்ஃபில்ட்ரேஷன், ஊடுருவல், சட்டவிரோத ஊடுருவல் தான் காரணம் என்று அடிச்சு சொல்லியிருக்காரு. இதற்கு ஒரு கம்பேரிசன் கொடுக்கிறாரு. ஃபர்ஸ்ட் பாருங்க, 1951 சென்சஸ் படி இந்தியாவில் ஹிந்து பாப்புலேஷன் என்பது 84.1%, முஸ்லிம் பாப்புலேஷன் 9.8%. 1971ல Hindus 82.62%, Muslims 11%. 1991ல Hindus 81%, Muslims 12%. 2001ல Hindus 80.5%, Muslims 13.4%. 2011ல Hindus 79%, Muslims 14.2%. So 1951ல 84.1% இருந்த ஹிந்து பாப்புலேஷன் 2011ல 79% குறைஞ்சிருக்கா. இதுவே முஸ்லிம் பாப்புலேஷன் பாருங்க, 1951ல 9% இருந்தது, 2011ல 14% உயர்ந்திருக்கு. இதுக்கப்புறமா 2001 to 2011 இந்த 10 வருஷத்துல பாத்தீங்கன்னா ஹிந்து பாப்புலேஷன் growth rate எப்படி இருந்திருக்கு, முஸ்லிம் பாப்புலேஷன் growth rate எப்படி இருக்குன்னா, Hindu population growth rate 16%, Muslim population growth rate 24%. ஆனா இந்த டிஸ்பாரிட்டி ஏறிக்கிட்டு போயிட்டே இருக்கு இல்லையா, அதற்கு காரணம் ஊடுருவல்காரர்கள் தான் என்பதை amit shah சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு எதிராக, இந்த ஊடுருவல்காரர்களுக்கு எதிராக அரசாங்கம் ஒரு ஃபார்முலாவை முன்னெடுத்திருக்கு. அதாவது டிடெக்ட், டெலீட் அண்ட் டிபோர்ட். முதல்ல யார் யாரெல்லாம் ஊடுருவல்காரர் என்று டிடெக்ட் பண்ணணும். நாடு முழுக்க அவ்வளோ தேடுதல் வேட்டையை ஈடுபடணும். ஏன்னா அங்கங்க உண்மையில சொல்ல போனா ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி பதுங்கி இருக்காங்க. அனைவரையும் தேடி தேடி கண்டுபிடித்து இதுல பல பேருடைய பேரு வாக்காளர் பட்டியலே இருக்கு. அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய பேர்லாம் டெலீட் பண்ணும். அப்புறமா அவங்க எல்லாருமே டிபோர்ட் பண்ணணும், நாடு கடத்த வேண்டும், இந்த தேசத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதை ஒரு மிஷனாக சங்கல்பமாக எடுத்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கடந்த சுதந்திர தின உரையின் போதே டெமோகிராபிக் மிஷன் என்ற ஒரு மிஷனை அறிவிச்சாரு. இந்த நாட்டை வேகமாக மாறக்கூடிய இந்த டெமோகிராபிக் இம்பேலன்ஸை அட்ரஸ் பண்ணும் விதமாக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க போகிறோம் என்று பிரதமர் சொன்னதை amit shah அவர்கள் மேற்கோள் காட்டி, இது மூலமாக நிறைய கான்ட்ரவர்சிஸ் வரும், சர்ச்சைகள் ஏற்படும். ஆனா சர்ச்சை ஏற்படும் என்பதற்காக நாங்கள் அதை செய்யாமல் இருக்க மாட்டோம். என்ன விலை கொடுக்க நேரிட்டாலும் சரி, நாங்கள் இந்த டெமோகிராபிக் மிஷன் என்பதை சிரமேற்கொண்டு செய்து முடிப்போம். BJP will always choose nation above everything என்பதை amit shah அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த நாட்டு மக்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த நாட்டுல யார் முதலமைச்சர் ஆகணும், யாரு பிரதமர் ஆகணும் என்பதை இந்த நாட்டு மக்கள் தானே தீர்மானிக்க வேண்டும். இந்த தேசத்தை சேராதவர்கள் எவருக்கேனும் இந்த தேசத்துல யாரு முதலமைச்சர் ஆகணும் என்று தேர்ந்தெடுப்பதில் அதிகாரம் இருக்கணுமா கூடாதா என்பதை மக்கள்கிட்டயே நேரடியாக கேள்வியாக வைத்திருக்கிறார் amit shah அவர்கள். குறிப்பாக ஒரு மாநிலம் ஜார்க்கண்ட ஒரு உதாரணமாக எடுத்துக்கோங்க. ஜார்க்கண்ட்ல ட்ரைபல் பாப்புலேஷன் அதிகம், அதனுடைய பழங்குடியின மக்களுக்காக பெயர் போனது. ஜார்க்கண்ட் என்றாலே ட்ரைபல்ஸ் நமக்கெல்லாம் ஞாபகம் வரும். ஆனா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைபல் பாப்புலேஷன் மேசிவா டிக்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. காரணம் இந்த ஊடுருவல் தான். ஊடுருவல்காரர்களால தான் அவங்களுடைய பாப்புலேஷன் பெருக பெருக பூர்வக்குடியான பழங்குடியின மக்கள் அவர்களுடைய பாப்புலேஷன் டிக்ரீஸ் ஆயிட்டே இருக்கு. இது அகைன் ஒரு சீரியஸ் கன்சர்ன். ஒரு சில பார்ட்டிஸ் என்ன பண்றாங்கன்னா ஓட் பேங்குக்காக இந்த ஊடுருவல்காரர்களுக்கு ஷெல்டர் கொடுக்குறாங்க, அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறாங்க, இவர்களை ஒரு வாக்கு வங்கியாக யூஸ் பண்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா குஜராத்லயும் ராஜஸ்தான்லயும் கூட தான் பார்டர் இருக்கு, பார்டர் ஸ்டேட்ஸ் தான் அது. அங்க ஊடுருவல் நடக்கிறதே இல்லையே. ஏன்? ஏன்னா அங்க ஊடுருவல்காரர்களை பயன்படுத்தி அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் இல்லை. இந்த இன்ஃபில்ட்ரேஷனை தடுப்பது என்பது மத்திய அரசாங்கத்தோட சேர்ந்து மாநில அரசாங்கங்களும் பங்களித்தால் மட்டும்தான் முடியும். ஸோ மாநில அரசாங்கங்கள் தயவு செஞ்சு இந்த ஓட் பேங்கை பாதுகாக்கணும் என்பதற்காக அவங்கள ஆதரிக்காதீங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எதிர்கட்சிகள் எதிர்க்கக்கூடிய காரணம் இந்த ஓட் பேங்கை ப்ரிசர்வ் பண்ணும், அவங்களுடைய ஓட் பேங்க் டிலீட் ஆகிட்டு இருக்கு என்ற பயத்தினாலதான். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை அரசியல் கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடாது. We have to look at special intensive revision with a nationalistic lens. தேசத்திற்காக தான், தேச பாதுகாப்பிற்காக தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதை எதிர்க்க வேண்டாம் என்று சொன்னதோட பாகிஸ்தான் அண்ட் பங்களாதேஷ் ஹிந்துஸ் அட்ரஸ் பண்றாரு. சுதந்திரம் அடைந்த போது பாகிஸ்தான்லயும் பங்களாதேஷ்லயும் இவ்வளவு ஹிந்து பாப்புலேஷன் இருந்துச்சு. இப்போ அங்க ஹிந்து பாப்புலேஷன் எப்படி வீழ்ந்திருக்கு என்பதை ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட சொல்றாரு. சுதந்திரத்துக்கு அப்புறமா 13% இருந்த பாகிஸ்தானி ஹிந்து பாப்புலேஷன் இன்னைக்கு வெறும் 1% வந்திருக்கு. அதே மாதிரி பங்களாதேஷ்ல 22% இருந்த ஹிந்து பாப்புலேஷன் 7.9% குறைஞ்சிருக்கு. ரெண்டு நாட்டிலுமே ஹிந்து பர்சிக்யூஷன் நடந்திருக்கு. நிறைய ஹிந்துக்கள் இந்தியாவுல வேற வழியே இல்லாம தஞ்சம் புகுந்திருக்காங்க. இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்க்கும் ரெஃப்யூஜிக்கும் அதான் வித்தியாசம் என்ற அந்த வித்தியாசத்தை ரொம்ப நீட்டா அடிக்கோடிட்டு காட்டுறாரு amit shah அவர்கள். ஒரு இன்ஃபில்ட்ரேட்டர், ஊடுருவல்காரர் என்பவர் வேற வழியே இல்லாம அடிச்சுட்டாங்க, அதனால எனக்கு போக வேற இடமே இல்லை, போக்கிடமே இல்லை என்பதற்காக வருபவன் அல்ல. எக்கனாமிக் ரீசன்ஸ்க்காக பெட்டர் லைஃப் கிடைக்குமா என்று தேடி இல்லீகலாக இந்த தேசத்துக்குள்ள நுழையிறவன் ஒரு இன்ஃபில்ட்ரேட்டர். ஆனா ரெஃப்யூஜி என்பவங்க கடுமையான துன்புறுத்தலுக்கு உள்ளாகி வேற வழியே இல்லாம இந்த நாட்டுல வந்து சரணடைறவங்க தான் ரெஃப்யூஜிஸ். ஹிந்துக்கள் இந்தியாவில் வந்து தஞ்சம் புகரக்கூடியவர்கள் தான் ரெஃப்யூஜிஸ். எனக்கு உங்களுக்கெல்லாம் இந்த நாட்டில் எவ்வளவு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு உரிமை ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ்லேருந்து இங்க வரக்கூடிய ஹிந்துக்களுக்கும் இருக்கு என்று amit shah சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் நாடு முழுக்க இப்பொழுது சர்ச்சையாகி இருக்கு. இந்தியா ஒன்றும் தர்மசத்திரம் கிடையாது, எல்லாரையும் வந்து கூட்டி வச்சு இங்க சோறு போடுறதுக்கு. ரெஃப்யூஜிஸ்க்கு நாங்கள் we are open, ஆனா இன்ஃபில்ட்ரேட்டர்ஸை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று amit shah சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் இந்தியாவில் இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ்க்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்க வேண்டும். இனி பேச்சு கிடையாது, வீச்சு தான் என்று நரேந்திர modi அரசாங்கம் சொல்லிவிட்டது. இதுக்காக தனியாக மிஷன், டெமோகிராபிக் மிஷன்லாம் அறிவிச்சிருக்காங்க. இது மெட்டீரியலிஸ்டிக்கா இது மட்டும் சரியாக நிறைவேற்றப்பட்டால் இந்தியாவுடைய பெரும்பாலான நிறைய பிரச்சனைகள் தீரும். இந்த டெமோகிராபிக் இம்பேலன்ஸ் குறையக்கூடிய இந்தியாவுக்கு ஒரு வளமான எதிர்காலம் காத்திருக்கு.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் 24,999 மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
மஞ்சுளா ரமேஷ் அவர்களுடன் நவம்பர் 6 முதல் 9 வரை 4 நாட்கள் பக்தி யாத்திரை. 51 சக்தி பீடங்களில் ஒன்றான காமாக்யா தேவி தரிசனம், அழகு கொஞ்சும் அசாம், மேகாலயா, ஷிலாங் மற்றும் சிரபூஞ்சி குகைகள், நீர்வீழ்ச்சிகள், மாவ்லினாங், மேகாலயா மலைகளை காணலாம். தொடர்புக்கு 9444376136.